கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த ரவுடி கிட்ட அவங்க ஒய்ஃபு சொல்கிறாங்க, யோ இங்கே பாரியா, என் மேலேயும் நம்ம பிள்ளை மேலேயும் உண்மையான பாசம் வச்சுருந்தா அந்த அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லிறியா, உன்னை எதுவுமே பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க அப்படின்னு சொல்ல அந்த போலீஸ் அவரை போட்டு அடிக்க கார்த்தி வந்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க. ஹஸ்பண்டு வந்துட்டு ஒய்ஃப் முன்னாடி அடி வாங்கினா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் அடிக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், உண்மையை சொல்லிடுறேன், அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி சார் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். வா வந்து நீ ஏன் வந்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளில இழுத்துட்டு போக அந்த சமயத்தில் ஃபோன் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த அக்கா பக்கத்தில் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்து முறைச்சிக்கிட்டே வந்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து வந்துட்டு போகும்போது எந்த குடோனியா அப்படின்னு கேட்க, ஆல்ரெடி வந்துட்டு இவங்க மறைச்சி வச்சுருந்தாங்களா அந்த குடோனுக்கு தான் வந்திருக்காங்க. இந்த குடோனா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஏய் உண்மையை சொல்டா, இந்த குடோனை தான் வச்சுருக்கீங்களா இல்லை எங்களை திசை திருப்புறதுக்காக நீ இந்த குடோனுன்னு சொல்றியா அப்படின்னு சொல்ல, ஐயா சத்தியமாக இந்த குடோனில் தான் சார் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னதுமே, இந்த குடோனுக்கு தான் நாங்கள் வந்து செக் பண்ணமே, எப்படி மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ நம்மளோட மைண்ட் வாய்ஸ், ஆமாம் நீங்கள் செக் பண்ண லட்சணத்தை பார்த்தாலும் சும்மா அந்த ஸ்கூல் விசிட் போன மாதிரி இப்படி மண்டையை ஒரு சாயே இப்படி மண்டையை ஒரு சாய்ச்சிட்டு சுற்றி பார்த்தா அதுக்கு பேர் என்ன தேடுறதாப்பா, கஞ்சி போட்ட சட்டை மாதிரி வெறப்பாக நின்றுட்டு அப்படியே வந்துட்டீங்க, நல்லா சட்டையெல்லாம் கிழிஞ்சு சண்டைனா சட்டை கிழியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்துட்டு சுற்றி முற்றி தேடி பார்த்து இருக்கிற சட்டிப்புட்டி சாமானுக்குள்ளெல்லாம் மண்டையை நுழைச்சி பார்ப்பாங்களா, அதை விட்டுட்டு சும்மா போயிட்டு வந்துட்டு எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியலையா, ஐயோ ஹீரோக்குண்டான மதிப்பே போகுதே அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்துட்டு சரிடா உள்ள வா காட்டு, இந்த இடத்துல மட்டும் இந்த அம்மா இல்லாமல் இருக்கட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு, எங்களை திசை திருப்புறதுக்கு மட்டும் ஏதாவது வேலை பார்த்தா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன், உள்ளே வச்சு முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அங்கே வந்து சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல அபிராமி இல்லாத மாதிரி இருக்குது. யோ எங்கே ஒழுங்கா காட்டு அப்படின்னு சொல்ல உள்ளே வந்துட்டு நடந்து போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த பக்கம் வீட்டில் மீனாட்சி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா நீ சொல்கிறது சரியே கிடையாது தீபா, அதுங்க சரியான ஒரு வில்லங்கம் பிடிச்ச கோஷ்டி, நீ தான் அவங்கள பற்றி சரியாக புரிஞ்சுக்காம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா கடத்துகிற அளவுக்கு போக மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு ஹீரோயினி வேடை வந்துட்டு செட் ஆகலை, கார்த்திக்கு ஹீரோக்கான ஒரு மவுசு கொடுக்க மாட்டுறாங்க, மொத்தத்தில் இந்த சீரியலே வந்துட்டு அப்படியே ஜீரோவாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அப்புறமேட்டு மைதிலி சொல்கிறாங்க, தீபா அவங்களாம் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு ஈஸியாக எடை போட்டுறக்கூடாது, இந்த மாதிரி கேவலமான வேலையை செய்கிறதெல்லாம் அவங்க ரெண்டு பேரால தான் முடியும், அதுவும் இல்லாமல் இப்போ புதுசாக வேற வந்திருக்காளே ஏக்கா அவளை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி இவங்க பண்ணுற வந்துட்டு குட்டெல்லாம் லைட்டாக வந்துட்டு ஸ்மெல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்துட்டு இங்கே இந்த இடத்த தான் காமிச்சிட்டு இருக்காங்க, போலீஸ் தேடி போகிற இடத்த. ஒரு இடத்த பார்த்து அப்படியே ஷாக்கான மாதிரி எல்லாம் நிற்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. எப்படி மக்களை நான் அடித்து சொல்கிறேன் பாருங்க, கண்டிப்பாக அந்த இடத்துல அபிராமி இருக்க மாட்டாங்க. எப்படியோ இவங்க வர்றதை வந்துட்டு அந்த ரவுடிங்க வந்துட்டு ஸ்மெல் பண்ணி அந்த இடத்த விட்டு அபிராமியை வேறு இடத்துக்கு வந்துட்டு மாற்றிருப்பாங்க. இவன் வெளியில் போனதுமே அந்த ரவுடிக்கு சந்தேகம் வந்திருக்கும். அப்படி இல்லாட்டி கார்த்தி அந்த ரவுடியை கண்டுபிடிச்சிட்டேன், அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன், எப்படியோ அம்மா கிடச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட சொல்ல, ஹீரோயினிக்கே சரிப்பட்டு வராத அந்த ஹீரோயினி எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு உளறி இருக்கலாம், இல்லை இப்படி கூட சீன் கொண்டு போயிருக்கலாம், ஒருவேளை இவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்கதை ஐஸ்வர்யா யாராவது கேட்டிருக்கலாம். அப்படி கொண்டு வந்திருந்தாங்கன்னா சுத்த வேஸ்ட்டு தான் இந்த சீரியல் சொல்லியிருக்கணும். சப்போஸ் அபிராமியை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக இப்போ ப்ரோமோலே காமிச்சிருப்பாங்க, அபிராமியை வந்துட்டு மீட்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்படி இல்லாமல் ரவுடியை கொண்டு போய் பார்த்து ஷாக் ஆகுற மாதிரினா கண்டிப்பாக அபிராமி அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. ஏன் தான் இப்படி ஜவ்வா இழுக்காங்கன்னு தெரியல. அத்தை பல்லவி மேட்ரை விட இது பயங்கரமான மேட்ராக இருக்கும் போலயே. இந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்டோரியை மொக்க பண்ணுறாங்க. முக்கியமாக கார்த்திக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டுறாங்கன்னு தெரியவே இல்லை. செம்பருத்தியில் எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரியை வந்துட்டு எப்படி கொண்டு போகணுன்னே தெரியாமல் காப்பி அடிக்கிறது அந்த பக்கம் உள்ள சைடு தானே. சப்போஸ் அங்கே இருக்கிற மாதிரியாவது இங்கே வந்துட்டு கொண்டு வரலாம்ல, ஏன் இப்படி மொக்கையாக கொண்டு போகிறீங்கன்னு தெரில. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.